மாணவர்களின் நாவில் விளையாடிய தமிழ் இலக்கியம்.
சேர தேசத்தின் மானம் காக்க, இமயவர்மன் நெடுஞ்சேரலாதனின் மாண்பு காக்க, சேரன் செங்குட்டுவனின் மாட்சிமை காக்க, இளங்கோவடிகளின் எழுத்தாணியின் சீர்மை காக்க, சேரமான் கணைக்கால் இருமுறை குலவி இறப்பினும் ஊந்தடி பிறப்பினும் அலன்று என்று வாளின் தப்பார் தொடர்புடைய நம்மளின் தற்படுத்து இரிய கேளை கேளிர் வேளாண் சிறுவதம் மதுகையின்றி வயிற்றுத்தின் தனிய தாமிருந்து ஒண்ணும் மலைவே ஈன்பரோ இவ்வுலகத்தானே.
என்ன அருமையான பேச்சுத்திறன், உடல் மொழி, அனைவரையும் கண் கலங்க வைத்த தத்ரூப நடிப்பு.
What a fall it was! He fell, I fell, and you fell. My friend, look at Caesar, Caesar, my friend. <laughs> See how badly he was stabbed. Those who cut to move even stones in Rome to stand up and fight against Caesar's killer.
ஒரு சேர வாழ்க வாழ்க தமிழ் வாழ்க தமிழ் வெல்க செந்தமிழ் என்று அனைவரும் மெய் சிலிர்க்கும் வகையில் முழக்கம்.
வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க செந்தமிழ், வெல்க செந்தமிழ். நன்றி, வணக்கம்.
திருவாரூர் மாவட்டம் வெங்காரம்பேரையூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் அப்பகுதியை சுற்றியுள்ள ஏழை எளிய குடும்ப பின்னணியை கொண்ட 139 மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியின் தமிழ் ஆங்கில இலக்கிய விழா மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடந்தது. திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்ற மாநில தலைவர் ரவி உள்ளிட்ட பலரும் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இந்த இலக்கிய விழாவில் சேரமான் கணைக்கால் இரும்பொறை என்கிற சங்க இலக்கிய தமிழ் நாடகத்தையும் ஜூலியஸ் சீசர் என்ற ஆங்கில நாடகத்தையும் 20க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் தத்ரூபமாக நடித்து காட்டினர். குறிப்பாக அப்பள்ளியில் 7ஆம் வகுப்பு பயின்று வரும் தேஜேஸ்வர் என்ற மாணவன் கணைக்கால் இரும்பொறையாகவும் ஜூலியஸ் சீசராகவும் திறம்பட நடித்து அசத்தினான். மாணாக்கர்களை வாழ்த்தி மேடையில் பேசிய ஆட்சியர் சாருஸ்ரீ இந்த பள்ளி மாணவர்களின் திறனை கண்டு வியந்ததாக கூறினார். தமிழ் இலக்கியத்தை வளர்க்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் தனது வாழ்த்துக்களை கூறினார்.
நம்ம அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு அரசு பள்ளியில படிக்கிறதுனால இப்போ சார் சொன்ன மாதிரி புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமா இருக்கட்டும், இல்ல அரசு பள்ளிகள்ல படித்தவர்களுக்கு 7.5% கொடுக்கக்கூடிய ஒதுக்கீடா இருக்கட்டும், அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை. இந்த சலுகையை நம்ம நல்லபடியா பயன்படுத்திக்கணும். இங்க இந்த நடுநிலை பள்ளியில மாணவர்கள் ரொம்ப அழகா பேசுறது, நிறைய ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. காலத்தின் நெருக்கடினால நானும் எம்எல்ஏ அவர்களும் சீக்கிரம் செல்ல வேண்டியது இருக்கு. பட் இங்க இருக்கிற மாணவர்கள், நான் முதன் முதல்ல இங்க வந்து ஒரு வருடம் முன்னாடி ஜாயின் பண்ணும்போது டீச்சரும் ஒரு 2 மாணவர்களும் வந்தாங்க. ஒரு ப்ரோக்ராம்ல வந்துட்டு அவங்களா வந்தாங்க. நம்மளுடைய வடுவூர் பறவைகள் சரணாலயத்துல வந்தாங்க. அந்த ரெண்டு மாணவர்களும் எந்த ஒரு தயக்கமும் இல்லாம ரொம்ப அருமையா பேசினாங்க. அதை பேசினது பார்த்தோன்னே எந்த ஸ்கூல் அப்படின்னா நம்மளுடைய அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் தான் நாங்க ஊக்குவிச்சு இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமைக்குரிய விஷயத்த அங்க தெரிவிச்சாங்க. அதான் இந்த வருடம் வந்து இந்த பள்ளியில இந்த மாதிரி ஒரு விழா நடக்குது, நீங்க வரணும் அப்படின்னு தான் சரி ஓகே நாங்க கண்டிப்பா வந்துடுறோம், உங்க மாணவர்களுடைய திறமையை நாங்களும் பாக்குறோம் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். ஸோ ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நாடகம் நடத்தின எல்லாருமே பேச்சு திறனா இருக்கட்டும், அவர்களுடைய அந்த பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், நடிக்கிறதா இருக்கட்டும், அந்த பையன் அழுதுட்டே பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அருமையா பண்ணாங்க.